கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் இருபத்திரண்டாம் தேதி சனிக்கிழமை மேஷம் ராசி நண்பர்களே, இன்று தொழில் மற்றும் பணியிடத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். துர்க்கை அம்மனை வழிபடுவது நன்மை தரும். ரிஷபம் ராசி நண்பர்களே, திடீர் மன அழுத்தங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் சுமூகமான அணுகுமுறையை கடைபிடிக்கவும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும். துர்க்கை அம்மனை வழிபடுவது நன்மை பயக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் உதவியால் முக்கிய செயல்களில் முன்னேற்றம் காண்பீர்கள். பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். சனிக்கிழமையன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு வழங்குவது நன்மை தரும். கடகம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பணவரவு அதிகரிக்கும். புதிய சொத்து முதலீடுகளில் ஈடுபடலாம். மல்லிகையை அம்மனுக்குப் படைப்பது நன்மை தரும். சிம்மம் ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். புதிய தொடர்புகள் பயனுள்ளதாக இருக்கும். சனிக்கிழமையன்று ஐயப்ப சாமிக்கு கருப்பு நிற ஆடையை சாத்துவது நன்மை தரும். கன்னி ராசி நண்பர்களே, பணியிடத்தில் சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். குடும்பத்தில் பொறுமையுடன் செயல்படவும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சனிக்கிழமையன்று ஐயப்ப சாமிக்கு கருப்பு நிற ஆடையை சாத்துவது நன்மை தரும். துலாம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் உங்கள் திறமைகள் பாராட்டப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். துர்க்கை அம்மனை வழிபடுவது நன்மை தரும். விருச்சிகம ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் பணியிடத்தில் சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். குடும்பத்தில் பொறுமையுடன் செயல்படவும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துர்க்கை அம்மனை வழிபடுவது நன்மை தரும். தனுசு ராசி நண்பர்களே, பணியிடத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். துர்க்கை அம்மனை வழிபடுவது நன்மை தரும். மகரம் ராசி நண்பர்களே, தொழில் மற்றும் பணியிடத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். சிவனை வழிபடுவது நன்மை தரும். கும்பம் ராசி நண்பர்களே, பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களின் உதவியால் முக்கிய செயல்களில் முன்னேற்றம் காண்பீர்கள். பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். துர்க்கை அம்மனை வழிபடுவது நன்மை தரும். மீனம் ராசி நண்பர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பணவரவு அதிகரிக்கும். புதிய சொத்து முதலீடுகளில் ஈடுபடலாம். துர்க்கை அம்மனை வழிபடுவது நன்மை தரும். இன்றைய நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.